S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. நல்ல மொட்டை டைப்பில் ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான சினை மாடுங்க. நான்கு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. நல்லா நீட்டு போக்கில் அற்புதமான உடல் அமைப்பில் பக்கா குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்கங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல எலும்பு கணத்தில் நல்ல பெருமாடாக இருக்குது. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ மாடு கண்டிப்பாக உதவுங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு இருபது லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ப்ரீடில் ஒரு அருமையான மாடாக இருக்குது. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மடி இன்னும் டபுளாக எடுக்கும். குறிப்பிட்ட இந்த பத்து நாட்களில் நல்ல மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். அதிக கறவை திறனில் நல்ல மாடாக பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. நல்ல பெருமாடு தான். இதுவும் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியுங்க. நல்ல பெருமாடு, நல்ல உயரம், நல்லா நீல நெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா இது ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே இருபது லிட்டர் கறந்த மாடாக சொல்கிறாருங்க. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. மாட்டுக்கார் இரண்டாம் ஈத்துன்றாரு. மேபி மூன்றாம் ஈத்தா இருந்தால் இருக்கலாம், இல்லை ரெண்டாம் ஈத்தா இருந்தால் கூட இருக்கலாம். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கும் தெரியுங்க. நல்ல அற்புதமான உடல் கட்டோடு இருக்குது மாடு. பார்க்க நல்லா பெரு மாடாகவும் இருக்குங்க. அதே மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மூன்று கலர் கலந்தா மாதிரி இருக்குது. செம்புத்து சட்டை மாடு.
இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஸோ இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது, குறுங்காலில் இருக்குது, அதிகபட்ச கறவை திறனில் இருக்குங்க. இந்த மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத மாடு நடக்கிறச்சவே தெரியுதுங்க. அந்த சென்டர் பாயிண்டில் மட்டும்தான் தற்போதைக்கு மடி இருக்குது. இந்த மடி நல்லா அந்த காலை ஒட்டி அகல பெருக்கை எடுத்து தான் மாடு கண் இறங்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடாக எடுங்க. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். ஏன்னா உங்களுக்கு வண்டி வாடகைக்கு மிச்சமாகும். பக்கத்து காட்டுக்கார் யாருன்னா கேட்டாங்கனாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆளுக்கு ஒரு மாடாக கூட நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தரமான மாடுகளாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதிக கறவை திறனில் ரெண்டு சினை மாடுகள், ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை மாடு, ஒரு இருபது லிட்டர் கறவை மாடு, இப்படி பெருங்கறவையில் மாடு எடுத்தோன்னா கண்டிப்பாக நாமளும் ஒரு பத்து ரூபா லாபம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும் நேரில் போய் பார்த்து உங்கள் வண்டி இருந்தாலும் நீங்கள் அழகாக மாட்டை எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அவருக்கே டைரெக்டாக கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.